கரூரில் நடந்த அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக ஒரு தூக்கமே வராத ஒரு மனநிலையை வந்து உருவாக்கிருச்சு. வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கும் அந்த மனநிலை வந்து கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும். யோசித்து பார்த்தா 8க்கு மேற்பட்ட குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, 20க்கு மேற்பட்ட பெண்கள்னு சொல்கிறாங்க, 30க்கு மேற்பட்டவர் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த விஷயம் வந்து இந்திய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கும்போது இவங்க காரணம் அவங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நிறைய விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு ஃபேமிலி பர்சனாக, ஒரு ஃபேமிலி மேனாக, ஒரு காமன் மேனாக, ஒரு குழந்தைக்கு அப்பாவா ஒரு சில விஷயங்களை இங்கே பேசணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா இதை பற்றி நம்ம இப்போ பேசலை அப்படின்னா, ஏன்னா இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இந்தியாவில் வந்து டெல்லியில் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் சாமி கும்பிடணும் அப்படின்றதுக்காக போன பக்தர்கள் வந்து ஒரு 18 பேர் அந்த கூட்ட நெரிசெல்லாம் மாட்டிக்கிட்டு தவறி போன சம்பவமும் இந்த வருஷம் தான் நடந்தது. ஆர்சிபி 18 வருஷம் கழிச்சு வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டேடியமில் வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு 19 வயசு பையன் உட்பட 11 பேர் வந்து உயிரிழப்பு வந்து ஏற்பட்டது. அப்படி ஏற்படும் போது அந்த 19 வயசு பையனுடைய அப்பா அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமாதியை ஒட்டி அப்படி மேலே விழுந்து அப்படி கதறி அழுதுட்டு இருப்பாரு. என் பையன் வந்து செலிப்ரேஷன் போனான், ஆனால் வந்து அவன் இப்போ உயிரோடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேலே விழுந்து கதறி அழுதுட்டு இருந்திருப்பாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக வந்து இருந்தது. போன வருஷம் புஷ்பா இன்சிடென்ட். இப்படி இந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழப்பு அப்படின்றது வந்து இன்னைக்கு தலைப்பு செய்தியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப கரூர்ல இன்னைக்கு 39 பேருக்கு மேல தவறி போயிருக்காங்க, உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த குடும்பத்துல அவங்க அப்பா வந்து பேசுறதா இருக்கட்டும், அவங்களுடைய உறவினர்கள் வந்து பேசுறதா இருக்கட்டும், ஒருத்தவரெல்லாம் வந்து என் மனைவியும் இப்ப இல்லை, என்னுடைய பொண்ணும் இல்லை, நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அழுது பேசும்போது ஒரு ஃபேமிலி பர்சனா ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது நம்ம ரேடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஃப்ரீ டிக்கெட்லாம் வந்து நிறைய கிடைக்கும். அப்படி ஃப்ரீ டிக்கெட் கிடைக்கும் போது ஐபிஎல் மேட்சை நான் அங்கேருந்து ஸ்கோர் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்கோர் அப்டேட் பண்ணும்போது ரேடியோவில் ஸ்கோர் அப்டேட்டாக வரும், ஈவினிங் வந்து ஒருத்தவங்க ஷோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்கோர் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேப்பாக் ஸ்டேடியம்க்கு போகும்போது பயங்கர கொண்டாட்டம், செலிப்ரேஷனு, அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே நான் பண்ணேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருப்போம் பார்த்தீங்களா, எல்லா எனர்ஜியாக கத்துறது, சவுண்ட் கொடுக்குறது, தோனின்னு இது பண்ணுறது எல்லாமே இருந்துச்சு. ஸோ தோனி வந்து அந்த மேட்ச் வின் பண்ணிட்டு அந்த பக்கமாக போகும்போது கூட்ட நெரிசலாக அவரை பார்த்து ஒரு ஹாய் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், ஸோ ஹாய் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் ஹாய் சொல்லும் போது கால் ட்விஸ்ட் ஆகி, ஸ்டேடியமில் கால் ட்விஸ்ட் ஆகி லிகர்மெண்ட் டயர் ஆகி இந்த இன்சிடென்ட் நடந்து 10 வருஷம் ஆச்சு. லிகர்மெண்ட் டயருக்கு நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன், 3 மாதத்துக்கு மேலே 4 மாதத்துக்கு மேலே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன். இந்த இன்சிடென்ட் நடந்து 10 வருஷம் ஆச்சு. அந்த 10 வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே நின்னேன் அப்படின்னா எனக்கு இன்னும் கால் வலிக்கும், ரொம்ப நேரம் நிற்க முடியாது. எனக்கு வந்து ஃபிட்னஸ் பிடிக்கும், ஓடணும் அப்படின்னு நினச்சா ஓட முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு அந்த கூட்ட நெரிசல்ல போய் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தூரத்தில் நின்று பார்த்துருந்தேன்னா எனக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து இருந்திருக்காது. ஆனால் 10 வருஷமாக இந்த பெயினை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் அப்படின்னு வரும்போதே எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து ஐபிஎல்ல ஃப்ரீ டிக்கெட் கிடச்சிருக்கு, நீ அங்கே போய் ஸ்கோர் அப்டேட் பண்ணுறியா அப்படின்னு சொன்னால் கூட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அங்கே போய் பண்ணோம் அப்படின்னா சிக்னல் பிரச்சனையாக இருக்குது, ஸ்கோர் அப்டேட்டும் கொடுக்க முடியல, கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிடுவேன். அவங்களுக்கும் தெரியும் ஏற்கனவே வந்து இவனுக்கு கால் அடிப்பட்டதுனால வேணான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே வந்து எனக்கு ஒரு ஃபோபியாமா ஆயிடுச்சு. ஒரு கூட்டம்னு பார்த்தாலே போவேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து உருவாக்கிருச்சு.
ஏன்னா உயிரிழப்பு அப்படின்றது பெரிய தலைப்புச் செய்தி ஆகும். ஒரு கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, இல்லை வந்து உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறது. ஏன்னா இப்போ தீபாவளி அப்படின்னு ஒரு வந்துருச்சுன்னா நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போகிறீங்க அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் ஆம்னி பஸ்க்காக பிளானே பண்ணாமல் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல முடிவெடுக்கும் போது கூட்டத்தில் அவங்க வந்து அடிபட்டு, கை காலில் அடிபட்டு, அதுக்கப்புறம் வந்து தீபாவளி அன்னைக்கு அங்கே உடம்பு சரியில்லாமல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்கலாம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக சென்னையில் வந்து ரோட் ஷோ வந்து நடந்தது. சாரி, ரீசெண்டாக வந்து சென்னையில் வந்து ஃப்ளைட் ஷோ வந்து நடந்தது. ஸோ அந்த ஃப்ளைட் ஷோ வந்து நடக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, நானும் என் ஒய்ஃபு என் குழந்தை, ஏன்னா என் குழந்தை கேட்டுகிட்டே இருந்தோம், அதை போய் பார்க்கணும் டாடி, ரொம்ப நல்லா இருக்கும் டாடி. ஏன்னா அவளுக்கு தெரியாது, பட் ஆனால் அவள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. என் ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நம்ம பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு நேவி ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஷா உங்கள் வீட்டில் எவ்வளோ சைஸில் டிவி இருக்குன்னு கேட்டார். இந்த சைஸில் டிவி இருக்குன்னு சொன்னேன். அதில் உட்காந்து வீட்டில் ஏசி போட்டுட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் வந்து பாருங்கள், நான் நேவி ஆஃபீஸர் தான், எனக்கு இங்கே வந்து வேலை கொடுத்துருக்காங்க, அதனால வந்திருக்கேன், குழந்தையோ ஒய்ஃபையோ கூட்டிகிட்டு வராதீங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஐபிஎல் க்ரௌடு அந்த இன்சிடென்ட் வந்து மைண்டுக்கு வந்துச்சு எனக்கு காலில் அடிபட்டுச்சேன்னு. இருந்தாலும் குழந்தை ஆசைப்படுறா, ஒய்ஃப் ஆசைப்படுறாங்க, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவர் நல்ல வேலை சொன்னார். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டோட ஃபேமிலி வந்து போயிருந்தாங்க. போகும்போது என்னாச்சு அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து போயிருந்தாரு, குழந்தைய இறக்கி விட்டாரு, ஒய்ஃபை இறக்கி விட்டாரு. ஆனால் அவருக்கு பார்க்கிங்கே கிடைக்கல காரு. அப்புறம் அவர் கார் ஏதோ ஒரு இடத்துல போட்டு நின்றுட்டு அங்கேருந்து ஒய்ஃப் அவங்களுக்கும் கான்டாக்ட் பண்ண முடியல, ஏன்னா சிக்னல் போகல, அங்கே க்ரௌடாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஏர் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு, அதாவது என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அப்புறம் ரெண்டு குழந்தைங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா வேறு வழியே இல்லாமல் ஏர் ஷோ கொஞ்ச நேரம் பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் இருந்தது, தண்ணி ஸ்நாக்ஸ் இதெல்லாம் முடிச்சுட்டாங்க. பசி அந்த குழந்தைகளுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஏர் ஷோவில் மெரினா பீச்சில் இருந்து அவங்க எங்கே வரையும் நடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரிஸ் வரையும் நடந்து வந்தாங்க ரெண்டு குழந்தைங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க. அவங்கள கூப்பிட்டு வேறு வழியே இல்லை, அந்த க்ரௌடுக்கு எதுவுமே கிடைக்கல. பாரிஸில் வந்து அப்புறம் ஓலா புக் பண்ணி அவங்க வண்டலூர் தாண்டி இருக்காங்க, அங்கே வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வர்றதுக்கு ஈவினிங் வரையும் ஆயிடுச்சு, அவ்வளோ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே டீஹைட்ரேட் ஆகி ஒரு 10 நாளைக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டாங்க. அப்போ நம்ம ஒரு காமன் பப்ளிக்காக, ஒரு காமன் பர்சனாக, ஏன்னா ஐபிஎல் இன்சிடென்ட் நடந்து ஒரு 19 வயசு பையன், அவனுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த கூட்ட நெரிசலில் நடக்கும்போது அவங்க அப்பா கதறி எழுதுறதை பார்க்க முடிஞ்சது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஐபிஎல் மேட்ச் பார்க்க போய் கால் ட்விஸ்ட் ஆகி இன்னை வரையும் அந்த பெயினை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபராக தான் சொல்கிறேன், ஒரு கன்சர்னில் தான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து வெறும் வந்து கூட்ட நெரிசல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு ஆம்னி பஸ்ஸுக்காக வந்து நம்ம தீபாவளிக்கு போகிறது மட்டும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் அங்கேயும் வந்து கூட்ட நெரிசல் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். அந்த சமயங்களில் நீங்கள் வந்து சென்னையில் வெள்ளம்லாம் வரும். வெள்ளம்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்து நார்மலாயிரும். நார்மல் ஆனதுக்கப்புறம் சென்னையில் என்ன எப்படி மைண்ட் செட்டில் வெளியே வருவாங்க அப்படின்னா, 2-3 நாள் வீட்டிலே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமாக வந்து வெளியே வருவாங்க. கூட்டம் கூட்டமாக வெளியே வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது அப்படின்ற கல்ச்சர் ஆயிடுச்சு. சென்னையில் வெள்ளம் எப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அந்த கூட்டமாக வரும்போதே ஒரு தடவை போலீஸ் வந்து சொன்னாங்க, தயவு செய்து இப்படி நீங்கள் கூட்டமாக வரும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு மரம் விழுந்தது அப்படின்னா ரொம்ப பாதிக்கப்படுவீங்க, நீங்கள் வெள்ள டைமில் வெளியே வராதீங்க, அதுவும் கூட்டமாக இப்படி வராதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கூட்டம் இருக்குது அப்படின்னா, கொண்டாட்டம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டில் யோசிக்க போகிறது கொண்டாட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட நமது உடல் நலம்ன்றது ரொம்ப முக்கியம், நமது உயிர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த உயிரிழப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தலைப்புச் செய்தியாக மாறும். ஆனால் உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த கூட்ட நெரிசலின் காரணமாக நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கூட்ட நெரிசலில் போய் நீங்களோ உங்கள் ஃபேமிலியோ, இப்போ எனக்கு கால் ட்விஸ்ட் ஆகி இஷ்யூ ஆன மாதிரி உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ ஆயிருந்தால் அதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்தினாதான் இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் போகும்போது நம்ம எவ்வளவு தூரம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். கூட்ட நெரிசல் கொண்டாட்டம் அப்படின்றது ஒரு நாள் செலிப்ரேஷன். ஒருவேளை அதில் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால், உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது வாழ்நாள் முழுவதும் அழியாத வலி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன்.